எசேக்கியா வந்து எசேக்கியா இது இவ்வளோ பிரச்சனையில் இருக்கிறார். ஏசாயா ஒரு நல்ல தீர்க்கதரிசி, வீடு சந்திக்கிற தீர்க்கதரிசி, ராஜாவுடைய அரண்மனைக்கு வந்து தீர்க்கதரிசி சொல்லிவிட்டு போகிற மனுஷன். அந்த மனுஷனுடைய திருவாயத்திலிருந்து சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னா, நீ மரித்து போவீர், உன் வீட்டுக்காரத்தை ஒழுங்கு பண்ணும். இந்த தீர்க்கதரிசி இதுக்கு தானா தீர்க்கதரிசி வரணும்? அது வந்த தொட்டு தான் இந்த மனுஷன் மன்றாடி ஜெபிக்க முடிந்தது. எப்பொழுதும் தெரிந்து கொள்ளுங்கள், உங்களுக்கும் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு தலைமைத்துவத்துக்கும் ஒரு தொடர்பை கர்த்தர் உண்டு பண்ணுவார் என்றால் அது அது ஒரு இடைவெளியோடு கூட அழகாக அதை கடைபிடிப்பாங்க. இது தேறின விசுவாசிகள் கடைபிடிப்பாங்க, உண்மையிலேயே ஊழியத்தில் இருக்கிறவங்க கடைபிடிப்பாங்க. இருதார்த்தாலும் சொல்கிறேன், கொடுக்கல் வாங்கல், உண்ணுதல், உறங்குதல் எல்லாம் இருந்தாலும் அதில் ஒரு இடைவெளி இருக்கும். அது போல் ஏசாயா வந்தார், சொன்னார், போயிட்டார். எசேக்கியா அழுகுறானேன்னு சொல்லிட்டு அவனை கட்டி அணைக்கல, அவனை முத்தமிடல, அவனை ஆறுதல் பட்டல உட்காந்து இல்லை, இதில் வந்தார், சொன்னார், போயிட்டார். அதுக்கப்புறம் இவர் வேலை ஆரம்பிச்சிட்டார், இவர் ஜெபம் பண்ணார். ஆனால் சொன்னப்பட்ட விஷயம் மறுபடியும் வந்து சொன்ன விஷயம் என்னன்னா, உன் தகப்பனாகிய தாவீதின் தேவன் சொல்லுகிறதாவது. எசேக்கியாவுக்கு தாவீது தகப்பன் இல்லை. பாருங்க, மாம்சம் சிலுவையில் அறையப்பட்டதுக்கு ஒப்பாய் ஒப்பாய் காணப்படுகிறது. Today you get a kingdom release. Today you are released by the kingdom truth. You must be kingdom minded. For King Hezekiah, David is not a king, was not a king. I'm sorry, David was not a father, biological father. Biological father was somebody else. But it is mentioned as your father David. He accepted the path of King David, the anointed servant of God, was so pleasing to the heart of the Lord. நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்ற மனுஷனாகிய தாவீதுடைய வழிகளெல்லாம் நடந்தான். தாவீது அவனை ஆவிக்குரிய தகப்பனாக எடுத்துக்கோ. நான் தாவீதா அப்ப இல்லை, தாவீதா அப்ப இல்லை. நடைபடிகளை சொல்றேன் நான். நீங்கள் விசுவாசிகள், ஊழியக்காரர்கள் யாரா இருந்தாலும் சொல்றேன், கிறிஸ்துக்குள்ளே நம்ம வந்து புது சிருஷ்டியா மாறுகிறோம். பூமியில நம்ம எவ்வளவு நாள் இருக்கிறோமோ அது வரைக்கும் அந்த புது சிருஷ்டினுடைய ஜீவியம் நடைகள் இருக்கணும். நம்ம போன பிறகும் அந்த நடைகள் உயிரோடே இருக்கும். பழக்கங்கள் சொல்றேன். Spiritual habits you must cultivate when you turn out to be a believer. There must be a vast difference between the old life and the new life. Else you are drowning somewhere. You are going to drown. You are not towards success. You are going to fall. It's not the shift of the church will make you to stand right. You cannot rise up and shine since you change, you shift your church. It's no way. You have to shift your mind from the past life to the present life of holistic management. பழைய வாழ்க்கைக்கும் புது வாழ்க்கைக்கும் இருக்கிற வித்தியாசத்தை நீங்கள் சபை மாற்றிக்கொள்கிறதுனால வராது, ஜீவியத்தை மாற்றிக்கொள்கிறதுனால தான் வரும். இங்க தகப்பன் இல்லை, இங்கே தகப்பனுடைய வழிகளெல்லாம் இல்லை, மாம்ச வழிகள் இல்லை, கர்த்தருடைய வழிகள் இருக்கிறது. அபிஷேகம் பண்ணப்பட்ட வழிகள் நமக்கு இருக்கிறது. அதை கற்றுக்கொண்டு அதனுடைய பயணப்படுகிற பொழுது நம்முடைய வாழ்க்கை ஜீவி நல்லா இருக்கும். அப்படியும் ஒரு யுத்தம் வருகிறது.
நல்லா போய் கொண்டிருக்கிற குடும்பம், சந்தோஷமாக போய் கொண்டிருக்கிற குடும்பத்தை யாரும் பார்த்து கொண்டு சும்மா இருப்பதில்லை. பேசாத வாய் இருக்காது, கொலைக்காத நாய் இருக்காது. அதுபோல் ஏதாவது ஒன்று பண்ணி கொண்டே இருப்பார்கள். எல்லாத்துக்கும் மேலே பிசாசு நம்முடைய சமாதானத்தை குலைக்க பல காரியத்தை செய்ய முற்படுவான். உங்களுக்கு முதலில் பயத்தை கொண்டு வருவான். ஜனங்கள் சொல்லுவாங்க, நான் உன்னை அதை பண்ணுறோம் அதை பண்ணுறோம், எப்படி ஆகிடும் அப்படி ஆகிடும், எதிர்காலமே ஒன்றும் இல்லை ஆகிடும். ஆனால் நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், கர்த்தருடைய மனுஷனாக நம்முடைய எதிர்காலங்கள் கர்த்தருடைய உள்ளங்கரத்தில் வரைந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதை ஒரு மனிதனுடைய வதந்தி கெடுக்கும் என்றால் நம்ம சரியா வாழ்க்கையில வாழலன்னு அர்த்தம். உங்களுக்கு வாழ்க்கையில அர்த்தம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறீங்க. ஒரு மனுஷனோ ஒரு மனுஷன் வந்து என் குடும்பத்தை கெடுப்பான், ஒரு பில்லி சூனியங்கள் என் குடும்பத்தை கெடுக்கும் என்று சொன்னால் என் தேவ பக்தி வீண். நான் சரியா கர்த்தருக்குள்ளே ஜீவிக்கல, நான் சரியா குடும்பம் நடத்தலை. அவ்வளோ பலவீனமாக நம்ம குடும்பம் இருக்கு. இல்லை, நம்ம தான் அவ்வளோ பலவீனமாக இருந்தால் நம்ம குடும்பம் பலவீனமாக இருக்கும். ஐயோ அப்படியாங்க, எனக்கு அதிர்ச்சியாக இருக்குது. இந்த தீர்க்கதரிசி வந்து என்ன சொல்லுவார்னு தெரியல. அவன் உலகம் அவன் இருதயத்திலே குடிக்கொண்டு இருக்கிறது. He is not open for the truth or for the revelation of the Holy Spirit. So he is so hidden. He is not open the heart, he or she. That's why they are so scared about the prophets who come and prophesy the real holy word to an individual. They close the door, they block the number, they shut the door, they shut themselves down. அவங்க அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியாது. அது அவங்க ஃபஸ்ட்டு உக்காந்து முகமும் பா பார்த்து பேச மாட்டாங்க. ஏன் என்ன சொல்லுவானோ அந்த மனுஷன், பயமாக இருக்குது. எந்த எங்கேருந்து வரும் அந்த பயம்? உங்களுக்குள்ள பரிசுத்த ஆவி இருக்குன்னா, தெளிந்த புத்தி உள்ள ஆவியானவர் உங்களுக்கு எப்படி அந்த பயத்தை கட்டளையிடுவார்? தேவ பயம் கிடையாது, மனுஷனுக்கு பயப்படுற பயம் இருக்குது, சூழ்நிலை கண்டு பயம் இருக்குது. எல்லாமே போனாலும் என் ரட்சிப்பை நான் உயர்த்துவேன். உங்களுக்கு நடு வீதிக்கே நான் வர வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் என் ரட்சிப்பை என் தேவன் உயர்த்தி என் கொம்புகள் உயர்த்தப்பட்டதாக இருக்கும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ரட்சிப்பை யாரும் எடுக்கவும் முடியாது. நானே பார்த்து எழுந்தாதான் உண்டு. பாவங்களுக்கு நான் இ- இணைந்து இசைந்து போனால்தான் உண்டு. அந்த ரட்சிப்பை போகாது. அந்த அபிஷேகம் நானே போய் பாவங்களில் விழுந்தால்தான் போகும். பரிசுத்த குலைச்சல் வாழ்ந்தால்தான் அந்த அபிஷேகம் மங்கி போகும், தெரிந்து போகும். இதெல்லாம் கர்த்தர் எடுக்கிறது இல்லை. அதுக்கு சில காரியங்கள் இருக்கிறது. ஒழுக்கம் நிறைந்த ஒரு ஜீவியம், பரிசுத்த ஜீவியம். இதில் பண்ணி பகைன் வந்து என்ன பண்ண முடியும்? உங்கள் சொத்துக்கள் இதெல்லாம். These are the inheritance from God's blood. The blood of the Lamb gives us this inheritance of being in the presence of God, obtaining the, enjoying the power, blood of the Lamb, gives us a rejoicement in His presence and worship with the holiness, with the sound knowledge of truth, and so on. Nobody can spoil your happiness in this. நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. யாரும் உங்கள் சந்தோஷத்தையும் என் சந்தோஷத்தையும் கெடுக்க முடியாது. திடுக்கிடும் தகவல்கள் வரலாம், என்னென்னமோ பேசலாம். ஆனால் என் தேவனுக்கு கரங்களை உயர்த்தி நாம் ஆராதிக்கிற பொழுது அந்த தேவன் வ- இறங்காம இருப்பாரா? அல்லது உங்கள் ரட்சிப்பு தான் உங்களை விட்டு போயிடுமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. யுத்தம் வந்தாலும், யார் யுத்தத்துக்கு வந்தாலும் இதுதான் விசுவாசியினுடைய ஊர்ஜிதம், அப்படி இருக்கணும். ஆனால் இந்த மனுஷன் தீர்க்கதரிசி சொல்லிட்டு போயிட்டாரு, இந்த மனுஷன் அழுகுறாரு, ஆண்டவரே நான் மன உத்தமமாக வாழ்ந்தேன், கர்த்தர் பார்க்கிறார். திருப்பி சொல்லுகிற பொழுது தாவீதின் உன் தகப்பனாகிய தாவீதின் கர்த்தர் என்று வரப்படுகிறதுக்கான காரணம் தாவீதின் வழிகளே நடந்தான். சரி, ஆயுசு நாட்டில் கர்த்தர் பூர்ணப்படுத்துகிறார். பரிபூர்ணம் எப்பொழுது ஆகிறது? உன்னோட எல்லைகளுக்கு நான் ஆதரவாக இருப்பேன். புதிய சிருஷ்டியின் ஆசீர்வாதத்தை காப்பதற்கு உங்களுக்கு என்ன செய்ய வேணும்? பரிசுத்த ஜீவியம் இருக்க வேண்டும் என்று மனம் திறந்து நீங்க சொல்ல வேண்டும். திருவிருந்து எடுக்கிற ஜனங்க நீங்க, கர்த்தருடைய சமூகத்தில் வருகிற ஜனங்க. ஆனா கர்த்தருடைய சமூகத்தில் இருக்கிற பொழுது எப்படி இருக்கணும்? ஆண்டவரே நான் உத்தமன், இதோ வந்திருக்கிறேன்னு சொல்றதை விட பாவியாக என் மீது கிருபையாயிரும் என்று சொல்லத்தக்கதா. ஆண்டவரே இச்சை எனக்குள் இருக்கிறோம் என்றால் அந்த இச்சையின் ஆவியை இயேசுவின் நாமத்தில் கடிந்து கொள்ளுகிறேன். விபச்சாரத்துக்கு நீ ஜெபம் பண்ண வேண்டியதில்லை. இச்சை போச்சுன்னா விபச்சாரம் டீஆக்டிவேட் ஆகிடும். இது உண்மை, இது நெசம். விபச்சார பாவம் போனோம், அந்த பாவம் போனோம், இந்த இல்லை இச்சையில பாதிக்க பீடிக்கப்பட்டிருக்கிற மனம், அதுல கவர்ந்து இழுக்கப்படுகிற மனம். இன்னைக்கு இவ இல்லைன்னா நாளைக்கு வேற ஒருத்தைய பார்க்கும். இன்னைக்கு கேரளா பார்த்துச்சுன்னா நாளைக்கு கர்நாடகா பார்க்கும், நாளைக்கு தமிழ்நாடு பார்க்கும், நாளைக்கு தெலுங்கானா பார்க்கும், நாளைக்கு வட இந்தியாவுக்கு போவோம், அப்படியே சர்வதேசத்துக்கு போவோம். இந்த ஆவி விடாது. விபச்சார ஆவி அது. விபச்சார ஆவியை கடிந்து கொள்றேன் ஆண்டவரே, ஒன்றும் இல்லையா? இச்சை குடி கொண்டிருக்கிறப்ப விபச்சார ஆவி நீ கடிந்து கொண்டாலும் போவாது. அது உள்ளே இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு பிசாசு வந்து கொண்டு போய் கொண்டு இருப்பான். வாழ்க்கையில் வெவ்வேறு கோணங்களிலே வருவான். எல்லாரும் லேகியன் மாதிரி துணி வஸ்திரம் ஒரு புறம், மனுஷன் ஒரு புறம்லாம் இல்லை. அதுக்கேற்ற கிரியைகள் இருக்கும். ஆனால் கூட்டி கழித்து பார்த்தால் திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கும் வருகிறான் என்று வேற ஒன்றுக்கும் வரான். சில பேர் சொல்லலாம் படிப்பு வராது என்னமா, மற்றதெல்லாம் வருது இல்லை உனக்கு, எதுவுமே வரலன்னா பரவாயில்ல, சரி நீ சொல்ல நான் ஒத்துக்கலாம். படிப்பு எப்படியா வராது உனக்கு? படிச்சா அது அப்படி நிற்கல. மற்ற எல்லா நீதியான படங்கள் பார்க்கறது, ஆபாச படங்கள் பார்க்கறது, யார் டேரக்டர்னு தெரியும், எந்த மாநிலத்தில் அது எடுக்கிறான்னு தெரியும், எந்த ஊரில் அது ரிலீஸ் பண்ணான்னு தெரியும், எந்த சேனல் உள்ள போனால் திருத்தனமாக பார்க்கலான்னு தெரியும், எத்தனை மணிக்கு போட்டா அது யாரும் இருக்க மாட்டான்னு தெரியும். எவ்வளோ அறிவு இருக்குது உனக்கு தவறு பண்ணுறதுக்கு? ரெண்டு அதிகாரம் பண்ணுறதுக்கு உனக்கு அறிவு இல்லை. ரெண்டு அதிகாரம் படிக்க அது படித்தா உருப்பட்டுருவில்ல. ரெண்டு அதிகாரம் படிச்சுட்டா பரிசுத்தம் உள்ள இறங்க ஆரம்பிக்கும், அசுத்தம் குத்த ஆரம்பிக்கும். இப்போ அசுத்தம் உங்களை வழி நடத்துது, not the Lord. The unholiness inside you is leading you and misleading you towards the hell. You may not understand that because you fail to cleanse yourself. This is self-analyzation in spiritual life. Find out the real enemy is not your neighbors or your wife or your spouses or your children or your flesh or your property or your prosperity or your poverty or your sickness. That's not the enemy. The enemy is admitted sins inside your heart. என்னால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அனுமதிக்கப்பட்டு அது வாசம் பண்ணி கொண்டிருக்கிற பாருங்கள், எனக்குள் வாசம் பண்ணி கொண்டிருக்கிற பாவம் தான் எனக்கு எதிராளியாக நிற்கிறது.
இங்கே பாவம் வாசம் பண்ணல, பயம் வாசம் பண்ணுது, மரண பயம். நாளைக்கு காலைல போக போகிறேன், அந்த அதிகாரம் படித்து பார்த்தா நைட்டே கத்ராவே நான் முடிச்சிருவீர், இரவே நான் முடிச்சிருவீர் நினச்சேன், நாளைக்கு காலைல ஜீவனுள்ள தேசத்தை விட்டு நான் டாட்டா சொல்லிட்டு போகிறேன், திரும்பி வராத தேசத்துக்கு போகிறேன் அப்படிலாம் எழுதியிருக்கிறார். மன வேதனை சொல்கிறேன் நான். ஆனால் நான் என்ன சொல்கிறேன், புதிய ஏற்பாட்டு விசுவாசிகள், மரணமே உன் கூர் எங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே? வாழ்ந்தாலும் ஆண்டவருக்காக, மரித்தாலும் ஆண்டவர் இடத்தில். நடுவில் எந்த இதுவும் இல்லை. இருக்கிற வரைக்கும் ஆண்டு கொள்ளுங்க, முடியலன்னா விற்று தின்னுங்கன்ட்டு பசங்க பொண்டாட்டிக்கிட்ட கொடுத்துட்டு போக வேண்டியது தான். வேற ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம யார் பின்னாடி வந்து நம்ம மாதம் ஒரு முறை நான் கனவுல வந்து சொல்ல முடியுமா, இதை இப்படி செய்யாத அப்படி செய்யுன்னு சொன்னால் தான் ஏற்றுக்குவாங்களா? உயிரோடு இருக்கிற பேர் சொன்னால் கேட்காதுங்க. இதில் கனவுல வந்து சொன்னால் கேட்க போதுங்களா? சொல்கிறேன், பொண்டாட்டி பிள்ளைன்னு சொல்ல, பொதுவாக சொல்கிறேன். இதெல்லாம் வந்து நம்முடைய இருதயத்தின் ஆழத்தில் நம்மை காத்துக்கொள்ள தெரியணும்.